உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேஷராசி பெண்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். அதற்கு முன் பொதுவாக ஒவ்வொரு ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்கும். இந்த மேஷராசி பெண்களின் குணங்கள் எப்படி இருக்கும் என்று ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். மேஷத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் ஆனஸ்டானவர்கள். எங்கும் எந்த இடத்திலும் நெஞ்சை நிமிற்றி ஒரு இராணுவப்படை தளபதி போல நிற்கக்கூடியவர்கள். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கை கட்டி நிற்க மாட்டார்கள். இவர்கள் நடையே ஒரு ஸ்டைலாகத்தான் இருக்கும். ஸ்டைல் என்றவுடன் மற்ற பெண்களைப் போல நாணத்தால் அச்சத்தால் நெளிந்து வளைந்து நடப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அதுதான் தவறு. இவர்கள் நடையே ராஜ நடையாக இருக்கும், ஒரு ஆண்களுக்கு ஈடாக இருக்கும். இந்த மேஷராசி பெண்கள் அநேக பேர் லெப்ட் ரைட் என்று வாங்கக்கூடியவர்கள். இவர்கள் வாழ்வில் அதிகம் புத்திக்கு இடம் கொடுப்பதை விட இதயத்துக்கு இடம் கொடுக்கக்கூடியவர்கள். உணர்ச்சி பெருக்கோடு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படக்கூடியவர்கள். தான் எந்த நிலையில் இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு சிறிய உதவியாக செய்யக்கூடியவர்கள். அதிலும் வாண்டடாக மற்றவர்களுக்கு தீர்வு சொல்லக்கூடியவர்கள். காலபுருஷ தத்துவப்படி இந்த மேச ராசி முதன்மை ராசியாகும். இந்த முதன்மை ராசி இடத்தில் வீரத்துக்கு சொந்தமான செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யும் இடமாகும். பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் இடத்து சூரியனும் உச்சம் பெறக்கூடிய இடமாகும். ஆக இந்த மேச ராசியில் 2 ஆண் கிரகங்கள், ஒன்று ஆட்சியாகவும் ஒன்று உச்சமாகவும் இடம்பெறக்கூடிய இடம். அப்படிப்பட்ட ராசியில் பிறந்த பெண்கள் 60% பேர் தற்காப்பு நிலை தெரிந்தவர்கள். இவர்கள் வாழ்நாளில் எப்படியும் உடற்பயிற்சி செய்தே தீர்வார்கள். அதே போல் இவர்கள் உண்ணும் உணவு கூட ஆரோக்கியமான உணவைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். இருக்கிற இடத்தில் எது இருக்கிறதோ அதில் எது ஆரோக்கியமோ அதை மட்டுமே தேர்ந்தெடுத்து தன் உடலையும் மனதையும் கட்டுமஸ்தாக வைத்திருப்பார்கள். 10 வீராங்கனைகள் இருக்கிறார்கள் என்றால் அதில் 6 வீராங்கனைகள் இந்த மேஷ ராசி லக்னத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். தடகள போட்டியாக இருக்கட்டும், மல்யுத்த போட்டியாக இருக்கட்டும், கிக் பாக்ஸராக இருக்கட்டும், எந்த விளையாட்டு மைதானமாக இருக்கட்டும், ஓடுகிற போட்டியாக இருக்கட்டும், எந்த போட்டியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வீராங்கனை துறையிலும் அதிகம் இடம் பிடிப்பவர்கள் இந்த மேஷ ராசி லக்னத்தில் பிறந்த பெண்கள் என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறது. அப்படிப்பட்ட வீராங்கனை தன் மன வாழ்க்கையில் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியுமோ அவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணி போவார்கள் தன் வாழ்க்கையில். அதிகம் பேர் இதில் காவல்துறையில் பணிபுரிவார்கள். காவல்துறை, டீச்சர்ஸ் என கவர்மெண்ட் வேலையில் இவர்கள் கவர்மெண்ட் வேலை இல்லை என்றாலும் பிரைவேட் வேலையிலாவது ஆக மொத்தம் ஏதோ ஒரு வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இவர்கள் இயற்கையாகவே சிலர் பணக்காரராக பிறந்தாலும் கூட தன் வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று லட்சியம் கொண்டவர்கள். ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் தன் வாழ்நாளுக்குள் நல்ல நிலையை அடைய வேண்டும் என்ற லட்சியம் கொண்டவர்கள். சிலர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் கூட தன் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏதோ 5% 10% பேர்கள் வேண்டும் என்றால் தன்னுடைய போராத காலமாக, கிரக நிலையின் காரணமாக சிலர் கோழையாக என்ன பண்றது என்று தெரியாமல் விதிப்படியும் கதிப்படியும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் 90% பேர் விதிப்படி எப்படி பிறந்திருந்தாலும் தன் மதிப்படி வாழக்கூடியவர்கள். எப்படிப்பட்ட விஷயத்தையும் பேஸ் பண்ணக்கூடிய நெஞ்சுரம் கொண்டவர்கள். ஊக்கம் மட்டுமல்ல, ஆக்க சக்தியும் கொண்டவர்கள். ஆக படைப்பு திறன் கொண்டவர்கள் என்று பெருமையாக சொல்லலாம். இந்த மேசராசியில் பிறந்த பெண்களின் தந்தை மிகவும் ஆனஸ்டாக இருப்பார்கள். அதே போல் இந்த மேசராசி பிறந்த பெண்கள் குடும்பம், இவர்கள் பிறக்கும் போது ஏழ்மையாக இருந்தாலும் இவர்கள் வளர்வதற்குள் அந்த குடும்பம் வளர்ச்சி பெற்றுவிடும். தன்னுடைய குடும்பத்தையும் ஸ்ட்ரிக்டாக வைத்துக் கொண்டு ஒரு ரூல்ஸ் கடைபிடித்து நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த மேசத்தில் பிறந்த பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் என்றால், இதுவரை உங்களுடைய 12ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். 11ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் காலம் பொற்காலம் என சொல்லலாம். ஆனால் அதே சமயம் 11ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் காலம் மிகப்பெரிய சோதனை காலம் என்று சொல்லலாம். ஏனென்றால் 11ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டு மூன்றாம் பார்வையாக உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். சனி பார்வையாக இருக்கட்டும், சனி உங்க ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதாக இருக்கட்டும், மிகப்பெரிய தடைகளையும் சோதனைகளையும் வேதனைகளையும் தான் அளிப்பார். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் மேச ராசிக்கு 11ஆம் அதிபதி சனி பகவான் 11ஆம் இடத்தில் வரும்போது ஒரு சிறிய லாபத்தை கொடுத்தாலும் மிகப்பெரிய பாதகத்தை கொடுத்து கொண்டிருப்பார். திடீரென்று நஷ்டத்தையும் திடீரென்று கஷ்டத்தையும் எல்லாத்தையும் திடீர் திடீர் என்று கொடுப்பார். சனி பகவான் என்றால் ஸ்லோ என்று கேள்விப்பட்டிருக்கோம், மெதுவாக செயல்படும் என்று கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் துன்பத்தை கொடுப்பதற்கு மட்டும் ரொம்ப அவசர நிலையாக திடீரென்று கொடுப்பார். அதிலும் என்ன சிறப்பு என்றால் மேசராசி லக்னத்துக்கு இந்த சனி பகவான் ஒரு பாதகாதி என்பதே முக்கிய காரணமாகும். 12ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் காலம் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருப்பார். இந்த ராகு பகவான் எப்பொழுது மீனராசியில் சஞ்சரித்தாரோ அன்று முதல் நீங்கள் நிம்மதியாக தூங்கியிருக்க மாட்டீர்கள். இரவில் நேரமாக படுத்து காலையில் நேரங்களில் எந்திரித்தாலும் கூட ஏதோ இப்பதான் படுத்தோம் உடனே எந்திரித்துட்டோமே அதுக்குள்ளேயே விடிஞ்சிருச்சா தூங்கியது போலவே இருந்திருக்காது கடந்த 2024 முழுவதும். ஆக 2025 பிறந்தும் இன்னும் அதே நிலைதான் ஏற்பட்டு கொண்டிருக்கும். ராகு பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பதால் சிலர் சுற்றுலா சென்று மனமகிழ்ந்திருப்பீர்கள். சிலர் தங்கத்தை விற்று இன்வெஸ்ட் செய்திருப்பீர்கள். தொழிலுக்கோ அல்லது இடம் வாங்கவோ அல்லது குடும்ப சுப நிகழ்ச்சிக்கோ தங்கத்தை விற்று செலவு செய்திருப்பீர்கள். இனி சனி பகவான் 11ஆம் இடத்திலிருந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேலே 11ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். அதாவது லாபஸ்தானத்திலிருந்து நஷ்டஸ்தானம், விரயஸ்தானம், அந்த இடத்துக்கு சனி பகவான் வர இருக்கிறார். இனி உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். எதெல்லாம் விரயமாய்க் கொண்டிருந்ததோ இனி விரைய செலவுகள் கட்டுக்கடங்கும். மருத்துவ விரயங்கள் குறையும். கடன் தீரும். கடன் சுமையில் இருப்பவர்களுக்கு கடன் மெல்ல மெல்ல தீர ஆரம்பித்துவிடும். அடுத்து மே மாதத்துக்கு மேலே ராகு பகவான் உங்களுடைய 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு சஞ்சரிக்கும் காலம் மிக மிக பொற்காலம் என்று சொல்லலாம். எண்ணில் அடங்காத லாபம் கிடைக்கும். ஆசையே அலை போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும் காலம். நீங்க எந்த மாதிரி ஆசைகள் எல்லாம், எந்த மாதிரி கற்பனைகள்லாம் கோட்டை கட்டி வைத்திருந்தீர்களோ அவைகளெல்லாம் நிறைவேறும் காலம். 11ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கும் காலம் வெற்றி கொடி கட்டும் காலம். மேசராசிக்காரர்கள் ஆனஸ்டானவர்கள், சுதந்திரமானவர்கள். தன் குடும்பத்தில் ஒரு ரூல்ஸ் போட்டு அந்த ரூல்ஸ்குள்ள வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு ஆக கனவுகள் மெய்ப்படக்கூடிய காலமாக இது இருக்கிறது. நினைத்ததெல்லாம் நடக்கும் காலம், தன் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய காலம். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய காலம். குடும்ப பிரச்சனையில் சிக்கி தவித்தவர்களுக்கெல்லாம் சுமூகமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் குறையக்கூடிய காலம். பொருளாதாரமும் வளர்ச்சியும் பெருகக்கூடிய காலம். இந்த 2025ஆம் வருடம் பொதுவாகவே பெண்களுக்கு உரிய காலம் என்று 2025 பொது பலனில் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த மேச ராசி லக்னத்தில் பிறந்த பெண்கள் பிடிவாதக்காரியாக இருந்தாலும் அன்புக்கு பனி போல் உருகக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட மேசராசி பெண்களுக்கு இந்த 2025இல் இறைவன் தான் நினைத்ததெல்லாம் நிறைவேற வைக்க வேண்டும். தன் மனதுக்கு இனிதாக சந்தோஷம் கிடைக்கும்படி இறைவன் அருள் புரியட்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.